ஏன்டா ஏன் கொஞ்ச நேரம் கூட எங்களை சந்தோஷமா இருக்க விட மாட்டீங்களா? இப்பதான் ஆதிரைய விஜேஎஸ் விட்டு நெம்பு நெம்பு நெம்புனாரு, தக்க செருப்படி கொடுத்தாரு அப்படின்னு வீடியோ போட்டு ஒரு மணி நேரம் கூட ஆகல. அதுக்குள்ள இன்னொரு செய்தி வந்திருக்கு, ஆதிரைய முதலாவதாக Save பண்ணிருக்கானுங்க, அதுவும் பலத்த கைதட்டலோட அப்படின்னு. ஏண்டா உங்களை பார்த்து தான் கேட்கிறேன் பிக் பாஸ் டீம், நீங்க என்ன காட்டியும் கொடுப்பீங்க இல்ல கூட்டியும் கொடுப்பீங்களாடா? புரியல, வேற என்ன கேட்கறது? சேனலுக்கு எகெயின்ஸ்டா பேசியிருக்கு அந்த பொண்ணு. விஜய் சேதுபதியை மதிக்காம உட்காந்துருக்கு. விஜய் சேதுபதி எழுப்பி விட்டு 4 பேர் எந்திரிச்சு நின்று பதில் சொல்றான், நீ ஏன் உட்காந்து பதில் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி நாக்கப்பிடின்னு சாவற மாதிரி கேட்டிருக்கிறாரு. அந்த பொண்ணை நீங்க ஃபர்ஸ்ட் Save பண்றீங்கன்னா என்ன புரியல. அந்த பொண்ணு ஏற்கனவே ஓவர் கான்பிடென்ட்டா ஆட்டிடியூடோட திமிரோட தான்டா இருக்கு. சீசன் 7ல எப்படி பூர்ணிமா திமிரெடுத்து அலைஞ்சுதோ அதே மாதிரி இந்த ஆதிரையும் அதைத்தான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அதை ஊக்குவிக்கிற மாதிரி நீங்க ஃபர்ஸ்ட் Save பண்றீங்கன்னா என்னடா அர்த்தம்? இப்பதான்டா கொஞ்ச நேரம் நிம்மதியா கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தேன். என் பொண்டாட்டியோட இருந்த கதையை உங்ககிட்ட எல்லாம் வந்து சொல்லி சந்தோஷப்படலாம்னு நினைச்சா இவன் அவன் கூட ஓடிட்டான், அவன் இவன் கூட ஓடிட்டான். சந்தனம் இருக்கக்கூடாது, குங்குமம் இருக்கக்கூடாது, நான் அப்படியே அருவாள் எடுத்துட்டு அப்படியே வந்து முனீஸ்வர மாதிரி ஆயிடணும், என் உடம்பெல்லாம் ரத்தக்கரை ஆயிடணும் அப்படின்ற மாதிரி புதுப்பேட்டை படத்துல தனுஷ் டயலாக் சொல்லுவார்ல, அது மாதிரி ஆக்கிட்டீங்களடா. கொஞ்ச நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறீங்களடா. இந்த ஆதிரையை ஃபர்ஸ்ட் Save பண்ணி அப்ப எங்களுடைய வாட்டர்மெலன் ஸ்டார் திவாகர் ஒரு வாரமா நாங்க ஃபயர் விட்டது, ஊர் உலகமே வந்து வாட்டர்மெலன் ஸ்டாரை கொண்டாடிக்கிட்டு இருக்கப்ப நீங்க ஆதிரையை ஃபர்ஸ்ட் Save பண்றீங்கன்னா என்ன அர்த்தம்? எங்களெல்லாம் ட்ரிகர் பண்ணி பாக்குறீங்களா? வேணாம், அடிதடி அரசியல் எங்களுக்கும் பண்ண தெரியும், காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு. நியாயமா திவாகரை தான் ஃபர்ஸ்ட் Save பண்ணியிருக்கணும். அன்அபிஷியல்லையும் சரி அபிஷியல்லையும் சரி திவாகர் தான் டாப்ல இருக்கிறாரு. அவரை நீ ஃபர்ஸ்ட் Save பண்ணாம ஆதிரையை பண்றேன்னா என்ன அர்த்தம்? இப்படி கூட பிளானா இருக்கலாம். இப்ப ஃபர்ஸ்ட் Save பண்ணி விடுவோம், ஏற்கனவே திமிரு எடுத்து ஆடுது, இன்னும் திமிரு எடுத்து ஆடட்டும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களான்னு தெரியல. ஆதிரை ஆக மொத்தத்துல ஃபைனலிஸ்ட். என்னப்பா சொல்ற? இதே மாதிரி நெகட்டிவிட்டி அதிகமாக ஒரு நபருக்கு இருக்கு அப்படின்னா அவங்க ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்துருவாங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு மாயா சீசன் 7ல டாப் 3லயே வந்தாங்க. கண்டிப்பாக ஆதிரை டாப் 5ல வருவதற்கான முயற்சிகளை பிக் பாஸ் டீமே செய்ய ஆரம்பிச்சிருச்சு. என்னடா பிஆர் ஏஜென்சி மாதிரி நீங்களும் ஆதிரை கிட்ட காசை வாங்கிட்டீங்களா அப்படின்னு நமக்கு கேட்கணும்னு தோணுது. ஆனா தக்க செருப்படியை விஜய் சேதுபதி அவர்கள் கொடுத்திருந்தார். இந்த சேவிங் ஆர்டருக்கும் விஜய் சேதுபதிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. சேனல் வந்து சார் இவங்களை நீங்க ஃபர்ஸ்ட் Save பண்ணுங்க, செகண்ட் Save பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க ஆர்டர். அதுபடிதான் இவர் பண்ணுவாரு. ஆனா இவர் கேட்க வேண்டிய கேள்விகளை கரெக்டா கேட்டிருக்காரு. கமருதீனை காயடிச்சிருக்காரு, எஃப்ஜேவை வச்சு செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி ஆதிரையுடைய திமிருக்கு, அகம்பாவத்திற்கு, எகத்தாளத்திற்கு ஆப்பும் வச்சிருக்கிறாரு. அந்த விதத்துல நம்ம விஜய் சேதுபதி அவர்களுடைய ஹோஸ்டிங்கை பாராட்டி தான் ஆகணும். ஆதிரை முதல் ஆளாக Save பண்ணப்பட்டது, வாட்டர்மெலன் ஸ்டார் இரண்டாவதாக Save பண்ணது பட்டதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. கொஞ்ச நேரம் நம்மள கொஞ்ச நேரம் இப்பதான் வீடியோ போட்டு ஆனந்தமா இருந்தேன். பிடிக்காது இவங்களுக்கு, பிடிக்காது பிடிக்காது பிடிக்காது. கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. Mr Seyon சேனலை எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பபாய்.